பாரதியினுடைய ஆத்திசூடியில் அறுபத்தி ஆறாவது ஆத்திசூடியாக இது பாட்டினில் அன்பு செய் என்கிறான். பாரதி உயிர்களிடத்தில் அன்பு வேணும் என்று எத்தனையோ இடங்களில் பேசுகிறான். எல்லா உயிர்களையும் நேசிக்கிறவனாக பாரதி இருந்திருக்கிறான். காக்கை குருவி எங்கள் ஜாதி, கடும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்க நோக்க களியாட்டம் என்று பாரதி மிக அருமையாக பாடுவதை பார்க்கிறோம். அதனால் கழுதைக்கு கீரை வாங்கி கொண்டு வந்து கொடுப்பதும் அவற்றை பராமரிப்பதும் பாரதியினுடைய எண்ணங்களில் ஒன்றாக இருந்திருக்கிறது. இது எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாமல் வாழ்வது என்பது பாரதியினுடைய வாழ்க்கை நெறி என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அத்தகைய பாரதி தான் சொல்கிறான், ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று பாடுகிறான். இந்த பாட்டினாலே மனிதனுக்கு மகிழ்ச்சி வரும் என்று நினைக்கிறான் பாரதி. ஆடுவதும் பாடுவதும் பொதுவாக மகிழ்ச்சியின் வெளிப்பாடு என்பதை நாம் அறிவோம். பாடுவதால் மனத்தில் இருக்கிற அந்த அழுத்தமும் சோர்வும் நீங்கிவிடும் என்று சொல்வார்கள். அதனால்தான் பாரதி பாப்பாவுக்கு பாடுகிற போது கூட ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா என்றெல்லாம் பாடுகிறான். ஏன்னா ஆடி பாடி பாடுவதனாலே மனம் மகிழ்ச்சி அடைகிறது என்பதை பாரதி மிக தெளிவாக சுட்டுகிறான். அதனால்தான் சுந்தர தெலுங்கினில் பாட்டித்து தோணிகள் ஓட்டி விளையாடி வருவோம் என்று பாரதி மிக அருமையாக பேசுவதை காண முடிகிறது. இன்னிசையாம் இன்பக் கடலில் எழுந்து எற்றும் அலைத்திரள் வெள்ளம் தன்னிடம் மூழ்கி திளைப்பால் அங்கு தாவி குதிப்பால் எம் அன்னை தீஞ்சொற் கவிதையாம் சோலை தன்னில் தெய்வீக நல்மணம் வீசும் என்று ஒரு பாரதி பாடுகிறான். தீஞ்சொற் கவிதை இருக்கிறதே, அது என்ன செய்யும் என்றால் தெய்வீக மனத்தை கொடுத்துவிடும், தெய்வீக மனம் வீசும் என்று பேசுகிறான். அதனால் கவிதை பாடல் என்பன மனிதனுக்கு மகிழ்ச்சி தருவது, அவன் எண்ணங்களில் அழுக்கில்லாமல் போக்குவது, அவனை தெய்வீகத்தன்மைக்கு உயர்த்துவது என்று நினைக்கிறான் பாரதி. அதனால்தான் பாடு ஆடு என்றெல்லாம் பாரதி பேசுவதற்காக என்றால் பாட்டினிலே எல்லாம் இருக்கிறது. அதனால் அந்த பாட்டை அன்பு செய் என்கிறான். பாடுவது என்பது மன உணர்வுகளை வெளிப்படுத்துவது, மன வலிமையையும் அது தருகிறது என்று நினைக்கிறான் பாரதி. பாரதி பாட்டை மகிழ்வாக்க மட்டுமல்ல, பக்திக்காகவும் உணர்வுக்காகவும் விடுதலை உணர்ச்சியை மக்கள் மனதில் கொண்டு சேர்ப்பதற்காகவும் பாட்டை ஒரு கருவியாக்கியிருந்தான் பாரதி. அதனால்தான் இந்த பாட்டின் நுட்பம் தெரிந்ததினால்தான், பாட்டின் அருமை தெரிந்ததுதான், பாட்டின் வலிமை தெரிந்த காரணத்தினால்தான் பாரதி என்ன சொல்கிறான் என்றால், பாட்டினிலே அன்பு செய். அது குழந்தைகள் வரை பெரியவர்கள் வரை மனத்தை ஈர்க்கிற ஒன்று என்பதனால்தான் பாரதி பாட்டினிலே அன்பு செய் என்கிறான். பாட்டினிலே அன்பு செய்தால் மனம் இனிமையாகும், வாழ்க்கை இனிதாகும் என்பது பாரதியினுடைய கருத்தாகும்.